ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி டூர் கிளம்பியிருக்கிறோம். எங்கேன்னு தெரியுங்க, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ராமேஸ்வரத்துக்கு கிளம்பியிருக்கிறோம். போகிற வழியில் உள்ள நம்ம பாம்பன் பாலம், கடற்கரை எல்லாம் நம்ம சுற்றி பார்த்துட்டு அப்படியே மெதுவாக இயற்கையை ரசிச்சுட்டு போகலாம். கருட பகவான் பாருங்கள், எவ்வளோ கருட பகவான் இருந்தார். போட்டு எல்லாம் நின்றுட்டுருக்குது. எல்லாத்தையும் ரசித்து நம்மளோட எல்லா அழகையும் பார்த்துட்டு நம்ம போக போகிறோம். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து உங்களோட இந்த அழகையும் நீங்களும் ரசிங்க. இதுதான் புது பிரிட்ஜு, பாம்பன் பிரிட்ஜு, புதுசாக கட்டின பிரிட்ஜு இதுதான். தூக்கு பாலம் சொல்லி புதுசாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்களே ஃப்ரெண்ட்ஸ், அது இதுதான். எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த பயணத்தை என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க, அந்த அழகையும் நீங்களும் நல்லா ரசித்து பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கடல் பாருங்கள்.